அடுத்ததா வியானா. வியானா வந்துட்டு இந்த வாரம் ரொம்ப சுறுசுறுப்பா ரொம்ப சூப்பரா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது. ஸோ அதே மாதிரி அவங்க கிட்ட கேட்கும்போது, சார் அவங்க வந்துட்டு யாரை வந்து சப்போர்ட் பண்றாங்கன்னா எஃப்ஜேக்கு வந்து பயங்கர ஃபேவரட்டிசமா இருக்காங்க. குறிப்பா வந்து போன வாரம் நாங்கள் வந்து வேலைக்கு போகும்போது, அதாவது அவங்க பிக் பாஸ்ல இருந்து சூப்பர் டிலக்ஸுக்கு வந்து வேலைக்கு போகும்போது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த பிரச்சனையில வந்துட்டு நான் பண்ணதை மட்டும் பெருசாக ஹைலைட்டாக சொன்னாங்க. அதாவது வந்து இங்கே சுபிக்ஸாவுக்கும் அவங்களுக்கு ப்ராப்ளம், கெமிக்கு அவங்களுக்கு ப்ராப்ளம், இந்த மாதிரி வந்து ஆதிரைக்கு அவங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு வரும்போது சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஆதிரைக்கு முன்னாடி இருந்த வியானா வந்துட்டு ஆ அப்படி சொல்லாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, இப்படி செஞ்சதை மட்டும் வந்து நீ இப்படிலாம் மாக்கிங்லாம் பண்ணி பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்ன கனி. ஆனால் எஃப்ஜே வந்து நாங்கள் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சூப்பர் டிலக்ஸில் மட்டும் நல்லா உட்காந்து நல்லா தின்னீங்கல்ல, தின்னுட்டு வேலை பார்க்க வலிக்குதா அப்படின்னு வார்த்தை கேட்டார். அதை நான் போய் மென்ஷன் பண்ணும்போது கூட அதுக்கு கனி அக்கா பெருசாக ரியாக்டே பண்ணல. அவங்க ரொம்ப சாதாரணமாக அவன் உன்ன மாதிரி என்ன மாக்கிங்கா பண்ணா, சும்மா தானே பண்ணா அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஜே மாக்கிங்கே பண்ணலையா, மாக்கிங் பண்ணதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கேட்குறாரு. அதுக்கு இல்லை எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணது இல்லைன்னு சொன்னோன்னே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்த முதல் நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் வாயில பேசுறதோட மாக்கிங் தான் அதிகமாக பண்ணுவாருன்றது எல்லாருக்குமே தெரியும். யாராவது ஒருத்தங்க சண்டைக்கு வந்தா கூட அவங்க சொல்றதை கேட்காம இவரா ஒன்று பண்ணிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அவர் அப்படி பண்ண மாட்டாரு, அது எனக்கு தெரியாதுன்னு கனி சொல்லும்போது கண்டிப்பா இது கனிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பேக் ஃபயர் தான் நினைக்கிறேன். Because Vijay சேதுபதியே ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, நீங்க மூணாவது வாட்டியா எஃப்ஜேக்கு ஃபேவரட்டிசம் பாக்குறீங்க, மூணாவது வாட்டி இந்த கம்ப்ளைண்ட் உங்க மேல வருது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுக்கு இடையில ஒரு பிரேக் எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ வந்துட்டு கனி வந்து வியானாட்ட கேட்கறாங்க, ஏன் அப்பவே சொல்ல வேண்டியது என்ன, இப்போ வந்து சொல்ற எஃப்ஜே சொன்னதை பத்தி அப்படின்னா, இல்ல அப்பவே நான் சொன்னேன் நீங்க கேட்கல அப்படின்னு சொன்னோன்னா, இல்ல இல்ல நான் வந்து நான் வந்து அப்பவே கேட்டேன் நீ கவனிக்கலையா அப்படின்னா, இல்ல இல்ல நான் அப்பவே வந்து உங்கள்கிட்ட தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன் பட் நீங்க கேட்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உண்மை என்னன்னா வியானா வந்து அன்னைக்கே சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து என்ன மட்டும் சொல்றீங்களே, அவன் இப்படி பண்றான் இப்படி பேசுறான் என்னன்னு கேளுங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அந்த இடத்துல கனி வந்து கேட்கல. ஸோ உண்மையிலே வந்து ஃபேவரட்டிசமா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஊர்ஜிதமாகி போச்சு.